வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் வருகின்ற ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று ஏற்பட இருக்கின்ற புதன் பெயர்ச்சியில் எந்த ராசிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்களையும் நன்மைகளையும் வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கவிருக்கிறார் என்பதை காணவிருக்கின்றோம். புதனாகப்பட்டவர் வித்யாகாரகன், அறிவுக்குரியவன், ஆற்றலுக்குரியவன். எந்த ஒரு செயலையும் சிந்தித்து நிதானமாக செயல்படுத்தி அவற்றை மிக வேகமாக எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான். புதன் பகவான் ஆஞ்சநேயரையும் விஷ்ணு பகவானையும் பிரதிபலிக்கக்கூடியவர். பொதுவாக புதனாகப்பட்டவர் ஒருவருடைய ராசிக்கும் அல்லது லக்னத்திற்கும் யோக நிலையில் ஜனன ஜாதகத்தில் இருந்துவிட்டால் அவர்கள் இயற்கையாகவே அறிவாற்றல் மிக்கவராகவும் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் மிக மிக அதிகமாகவே அவர்களிடம் இருக்கும். புதனாகப்பட்டவர் மிக வேகமாக மாதக்கோள்களிலே ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடியவர். வருகின்ற ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதி வரை கும்பத்தில் இருந்த புதன் பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். மீனத்தில் அவர் நீச்சம் பெறக்கூடியவர். ஆனால் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று சுக்கிரனாகப்பட்டவர் புதனோடு சேர்க்கை பெறுவது, பொதுவாக சுக்கிரன் புதன் சூரியனோடு சேர்க்கை பெறாமல் தனித்து இருப்பது மகாலட்சுமி யோகம் என்கின்ற ஒரு அற்புத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இங்கு புதன் நீச்சம் பெற்றாலும் அந்த இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெறுவதனால் புதனாகப்பட்டவர் நீச்சபங்க ராஜயோகம் பெறுகின்றார். இவ்வாறு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று மீனத்துக்கு வருகின்ற புதன் பகவான் குருவோடைய பார்வையை பெறுகின்றார். மேலும் புதனோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்ற பிறகு புதனாகப்பட்டவர் மிக அதீத பலம் பெறுகின்றார். இவையெல்லாம் மிக சிறந்த ஒரு யோகத்தையும் அனைவருக்கும் நன்மைகளையும் கொடுக்கும் என்றாலும் இந்த குறிப்பிட்ட 5 ராசிகளுக்கு மிக சிறந்த நற்பலன்கள், யோகங்கள், மேன்மைகள், வியாபார அபிவிருத்தி, உத்தியோக உயர்வு, உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் மேன்மை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சேமிப்பிலே அதிகமான நாட்டம், எல்லாவற்றிலும் ஒரு வேகமான முன்னேற்றம், இவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது.
புதனாகப்பட்டவர் மிக மிக யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ரீதியிலே இந்த 5 ராசிகள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். மேலும் ரிஷபத்துக்கு யோக கிரகம் என்று பார்க்கின்ற பொழுது சனீஸ்வரர் மற்றும் புதன் பகவான். இங்கு புதன் பகவான் 11ஆம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் ராசியாதிபதியான சுக்கிரனோடு சேர்க்கை பெற்ற பிறகு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் மிக மிக நற்பலன்கள், லாபங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள், தொழிலே இருந்த மந்த நிலையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நிலை, அரசியலிலே வெற்றி, வியாபாரத்தில் முன்னேற்றம், குறிப்பாக கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு மிக சிறந்த நன்மைகள். பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு அதற்கான நற்செய்திகள். ஏனென்றால் ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துக்குரியவர் புதன் பகவான். புதன் பகவான் 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதனால் அவை மிக நல்ல பலன்களாக நற்செய்திகளாக கிடைக்கும். திருமணத்துக்கான முயற்சி எடுப்பவர்களுக்கு அதற்கான ஒரு சாதகமான நிலை. இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது 100% ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த புதன் பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. அதற்கு அடுத்தபடியாக என்று பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான், யோகாதிபதி சுக்கிர பகவான். இவ்வாறு 10ஆம் இடத்தில் புதன் மிக அற்புதமாக அமைந்திருப்பதும் தொழில், வியாபார, உத்தியோகத்தில் மேன்மைகள் கிடைக்கும். இருந்து வந்த மந்த நிலை, குழப்பங்கள், வாக்குவாதங்கள், சஞ்சலங்கள், வழக்குகள் இவையெல்லாம் உங்களை விட்டு விலகும். தொழிலே அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் அவற்றில் சாதகமான நிலை இருக்கும். பாதகமெல்லாம் உங்களிடம் பாதிப்பு காட்டாமல் உங்களை விட்டு விலகிவிடும். இவையெல்லாம் உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் இருக்கும். மேலும் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் சுக்கிரன் புதன் சேர்க்கை 1க்குரியும் 5க்குரியும் சேர்க்கை பெறுவது மிக சிறந்த நற்பலன்கள். புதனுக்கும் சுக்கிரனுக்கும் வீடு கொடுத்த குரு பகவான் அந்த இடத்தை பார்வது, அதாவது மீனத்தை, தன்னுடைய சொந்த வீட்டை, அங்கு அமர்ந்திருக்கின்ற சுக்கிரனையும் புதனையும் பார்வை செய்வது, குறிப்பாக புதனை பார்வை செய்வது, பத்துக்குரியவன் ராசியாதிபதி பார்வை செய்வது மிதுன ராசிக்கு மிக மிக நல்ல பலன்கள், யோக பலன்களை எல்லாம் கிடைக்கப் பெறுகின்ற அமைப்பு இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானத்திற்கும் 11ஆம் என்கின்ற லாபஸ்தானத்திற்கும் அதிபதி சூரியனாகப்பட்டவர் உச்சமாக இருக்கின்ற இந்த மாதத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெறுகிறார் ராசியாதிபதி. மேலும் மறைந்த புதன் நிறைந்த தனம் என்பார்கள். 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற புதன் தனஸ்தானம் என்கின்ற 2ஆம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டை பார்வை செய்வது தன ரீதியாக, குடும்பம், வாக்கு, கல்வி ரீதியாக மிக சிறந்த யோக பலன்களை பெறப்போகின்றீர்கள். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எவற்றையும் துணிந்து துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நிலையே வாக்குஸ்தானத்தை, அதாவது 2ஆம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டை புதன் பார்வை செய்வதனால் உங்களுடைய வாக்குக்கும் வார்த்தைக்கும் சமூகத்திலே மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. யோக நிலையாகவே இவை தெரிய வருகின்றது. மிக சிறந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதற்கு அடுத்தபடியாக துலாம் ராசி. நான்காவதாக துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அவை சிறப்பில்லை என்றாலும் பாக்கியாதிபதியான 9ஆம் இடத்துக்குரிய புதனோடு சேர்க்கை பெறுகிறார். புதனாகப்பட்டவர் 6இல் அமர்வது கோச்சார ரீதியாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, சுப காரியங்கள் நிறைவேற்றக்கூடிய, பதவி ஏறுதல் கூடக்கூடிய நிலையாகும். எனவே ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, உங்களுடைய வியாபாரத்திலே மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இவையெல்லாம் நிச்சயமாக தாராளமாக மிக அதிக அளவிலே இருக்கும். இவை உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு யோக நிலையாகவே அமைகின்றது. இறுதியாக ஐந்தாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துக்குரியவர் மற்றும் 10ஆம் இடத்துக்குரியவர் தான் புதன் பகவான். அவர் 4ஆம் இடத்தில் கோச்சார ரீதியாக அமர்வது, அதுவும் தன்னுடைய 7ஆம் பார்வையாக 10ஆம் இடம் என்கின்ற தொழில், ஜீவனம், கர்மஸ்தானத்தை பார்வை செய்வதும் மிக சிறந்த யோகத்தையும் சுபகாரியங்கள் நிறைவேற்றக்கூடிய, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய, மிக மேலும் பார்க்கின்ற போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் பெறக்கூடிய, வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. அதில் மேலும் அற்புதமாக 10க்குரியனும் 11க்குரியவனான புதனும் சுக்கிரனும் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் சேர்க்கை பெறுவது அற்புதமான ராஜயோகத்தை கிடைக்கப் பெறுகின்றது. ராசியாதிபதியான குரு பகவான் இவர்கள் இருவரையும் பார்வை செய்வதும் உங்களுக்கான நன்மைகள் மிகுதியாகவும் அதிகமாகவே இருக்கும். இந்த புதன் பெயர்ச்சியிலே இந்த 5 ராசிகளுக்கு அற்புதமான ராஜயோக பலன்கள் கிடைக்கவிருக்கிறது. மற்றவர்கள் விஷ்ணு பகவானை வணங்குவதும், ஆஞ்சநேயரை அனுமன் சாலிசாவை கேட்பதும், தினந்தோறும் ஆஞ்சநேச்ச வித்மகை அஞ்சனை புத்திரஞ்ச தீமகி தன்னோ மாருதி பிரசோதயாத்து என்கின்ற காயத்ரி மந்திரத்தை கூறி வருவதன் மூலம் புதனால் எவ்விதமான கெடுபலங்கள் ஏற்படாத வண்ணம் இருக்கும். குறிப்பாக புதன் தசை நடப்பவர்கள், புத்தி அல்லது அந்தரம் நடப்பவர்கள் இந்த புதன் பெயர்ச்சியிலே பெரிய அளவில் கெடுபலாமல் இருக்கிறதுக்கு அனுமன் சாலிசாவை தினந்தோறும் கேட்கப்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த புதன் பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான மேன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.